இன்றைக்கி நம்ம மல்லிக்கீரை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மல்லிக்கீரை சட்னி செய்கிறதுக்கு இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு சின்ன உள்ளி, ஒரு 2 கைப்பிடி அளவு மல்லிக்கீரை கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கு. தேங்காய் ரெடியாக வச்சுருக்கு. ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகா, இஞ்சி, சின்ன உள்ளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கின பிறகு நம்ம வெட்டி வச்ச மல்லிக்கீரையும் அதில் போட்டு நல்லா வதங்கிக்கிடலாம். கொஞ்சம் வதங்கினதோடி கறியை விடாமல் இருக்க வேண்டும். நல்லா வதங்கினதை அணைச்சிக்கிடலாம். அதுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான தேங்காய் திருவியாச்சு. நல்லா வதங்கினது இந்த ஸ்டேஜில் வந்தோடனே ஜாரில் போட்டு அது கூட நம்ம கொஞ்சம் தேங்காய், சட்னிக்கு தேவையான ஒரு சொல புளி, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு திருக்கு திருக்கிக்கிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அரைஞ்ச பிறகு ஒரு கப் சூடு வெந்நி ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றாண்டா வெந்நி ஊற்றி அரைச்ச மகும் அழகான ஒரு சட்னி ரெடி. இந்த மல்லிக்கீரை சட்னி இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுட சுட இட்லியும் சட்னியும் நைட்டு ரெடி ஆகிட்டு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.